சூஃபி ஞானி ஜலாலுத்தீன் ரூமியிடம் ஒருவர் கேட்டார், குர்ஆன் நல்ல புத்தகமா? அதை படிக்கலாமா என்று. அதை படிப்பதால் நன்மை அடையக்கூடிய நிலையில் நீ இருக்கிறாயா என்பதை முதலில் உன்னை நீயே கேட்டு தெரிந்து கொள் என்றார் அவர். பொருள் எவ்வளவு உயர்ந்ததாயினும் அதை பயன்படுத்துபவன் அதை சரிவர பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். காதே இல்லாத ஒருவனுக்கு இன்னிசையும் ஒன்றுதான், கர்ண கடூரமான ஓசையும் ஒன்றுதான். கண்ணில்லாதவனிடம் அழகிய ஓவியத்தை நீட்டுவதால் எப்பயனும் இல்லை. அடையும் பொருள் எவ்வளவு சிறப்பானது என்பது எத்தனை முக்கியமோ அதைவிட முக்கியம் அதனை அடைந்தவன் தகுதி என்ன என்பது. நாய் ஒன்று முழு தேங்காயை வாயில் கவ்விக்கொண்டு ஓடி வரும். அந்த தேங்காயை உடைத்தால் இனிய இளநீரும் சுவையான தேங்காயும் கிடைக்கும். ஆனால் அதை உடைக்க நாயினால் முடியாது. கெட்டியான கொட்டாங்கச்சி அதனை மூடியிருப்பதால். இந்நிலையில் நாய் அதனை கவ்வியபடி ஓடிவரும். கீழே அதை போட்டு இப்படியும் அப்படியும் புரட்டும். பின்பு மீண்டும் அதை கவ்விக்கொண்டு ஓடும். அதனாலும் அதை தின்ன முடியாது. அதே சமயம் மற்றவர்களையும் அதை நெருங்க விடாது. நாய் பெற்ற தெங்கம்பழம் என்பது பழமொழி. ஆன்மீகத்திலும் இத்தகைய போக்கு நிறையவே உண்டு. பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், சிறப்புமிக்க மகான்கள் ஆகியோரை சுற்றி இப்படிப்பட்ட சிலர் இருப்பார்கள். இவர்களுக்கு எந்த ஞான தாகமும் இருக்காது. அதே சமயம் ஆன்மீக வேட்கை உடையவர்களையும் மகான்களை அணுக இவர்கள் விடமாட்டார்கள். ஆத்ம ஞானத்தை பொறுத்தவரை உள்ளிருப்பு என்பதே முக்கியமானது. விலை மதிப்பற்ற வைரத்தை எவராவது கந்தல் துணியில் சுருட்டி புளிப்பானையில் போட்டு வைப்பார்களா? அழகிய நகைப்பெட்டியின் உட்புறம் வெல்வெட் வைத்து தைக்கப்பட்ட மெத்தென்ற இருக்கையில் வைத்து பீரோவில் உட்புற லாக்கரில் அல்லவா அதை வைப்பார்கள். அனைத்து உலகங்களிலும் அத்தனை பிறவிகளிலும் ஈடிணையற்றது என்று கருதப்படும் இறை ஞானம் கிட்டினால் அதை ஒருவன் எங்கு கொண்டு போய் வைக்க முடியும்? தன் உள்ளத்தில்தானே. அந்த உள்ளம் அழுக்குகளும் குப்பையும் தூசியும் மண்டி கிடக்கலாமா? அதை சுத்தமாக துடைத்து பளிச்சென்று நிர்மலமாக வைத்திருக்க வேண்டும் இல்லையா? ஞானம் அடைவது என்பதே அடுத்த பட்சம்தான். முதலில் அதற்கு தயார் நிலையில் மனம் இருக்க வேண்டாமா? ஒரு இடத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்கிறார் என்றால் உடனே அந்த இடத்தை துப்புரவு செய்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் சிறப்பாக தயார் செய்து வைக்கிறோம். பின்னர் ஜனாதிபதி அங்கு வரலாம் அல்லது தமது வருகையை ரத்து செய்து விடலாம் அல்லது தள்ளியும் போடலாம். ஆனால் நம்மை பொறுத்தவரை அவரை வரவேற்று விழா நடத்தி சிறப்பிக்கும் அளவுக்கு தகுதி உள்ளவர்கள் என்ற நிலையில் உள்ளோம். மனம் என்பதும் அது போன்றதே. ஆள் நடமாட்டமின்றி பாம்புகளும் ஆந்தைகளும் கூகைகளும் வௌவால்களும் அமர்ந்து கிடக்கும் பாழடைந்த குகை போன்ற இடங்களும் உண்டு. ஆட்கள் வந்து போனாலும் சரிவர சுத்தம் செய்யப்படாமல் குப்பைகளுடன் காட்சியளிக்கும் இடங்களும் உண்டு. சேரும் குப்பைகளை அவ்வப்போது அகற்றி தூய்மையாக பராமரிக்கப்படும் இடங்களும் உண்டு. மனங்களிலும் இது போன்ற வகைகள் உண்டு. பாழ் குகை போன்று வக்கிரமும் குரூர எண்ணங்களும் நிரம்பிய மனங்களும் உண்டு. குப்பைகளுடன் உள்ள இடம் போல் நல்லதும் தீயதுமாக அவ்வப்போது சுயநலமும் ஆசைகளும் சேவையும் தியாகமும் என மாறி மாறி ஊசலாடும் மனங்களும் உண்டு. அவ்வப்போது ஏற்படும் சுயநல எண்ணங்கள், தீய சிந்தனைகள் இவற்றை அவ்வப்போது உடனுக்குடன் அகற்றி துடைத்து சுத்தமாக வைத்திருக்கும் மனங்களும் உண்டு. ஜனாதிபதியை வரவேற்பதற்கு எல்லா ஏற்பாடுகளுடனும் நாங்கள் தயார் என்ற நிலையில் உள்ளவை இப்படிப்பட்ட மனங்களே. இத்தகைய மனம்தான் மிக முக்கியமானது. அத்தகைய உள் நடவடிக்கைகள் சரிவர அமைந்தால் அதன் பின் இறைஞானம் வந்தே தீருவது உறுதி. வெயில் காலத்திலேயே ஏரி குளங்களை தூர்வாரி ஆழப்படுத்தி விட்டீர்கள் என்றால் மழை இந்த ஆண்டு பெய்தாலும் சரி, மறு ஆண்டு பெய்தாலும் சரி, சில காலம் கழித்து பெய்தாலும் சரி, மழை பெய்தவுடன் அவை வீணாகாமல் ஏரி குளங்களில் தேக்கப்படும். மனம் பக்குவப்படுத்தப்படுவது என்பதும் இது போன்ற தூர் எடுக்கும் நடவடிக்கைதான். இறையுண்மை எப்போது வேண்டுமானாலும் கிட்டட்டும், அதனை ஏற்க முழுமையாக தன்னுள் கிரகிக்க மனம் தயாராக இருக்க வேண்டும். ஒருவன் தனது ஆன்மாவை மட்டும் இழந்து விடுவானேயாகில் அகிலத்தையே பெற்றாலும் அதனால் அவன் பெற்றது என்ன என்று கேட்கிறார் இயேசுநாதர். தன் ஆன்மாவை இழந்த பின் எது பெற்றாலும் அதனால் அவனுக்கு பலன் இல்லை. மனதை பக்குவப்படுத்தி தயார் நிலையில் வைத்திருப்பவனை தேடி ஞானம் ஓடி வரும். பள்ளமான இடத்தை நோக்கி மழை வெள்ளம் தானே பாய்ந்து ஓடி நிரம்புவது போன்ற இயல்பான நிகழ்வு இது. மரம் பழுத்தால் வௌவாலை வாவென்று கூவி இரந்து அழைப்பார் யாவரும் இங்கில்லை என்கிறார் ஔவையார். பழுத்த மரத்தை நாடி பறவைகள் தானே வருகின்றன. கனி நிரம்பிய மரம் பற்றி எவரும் அவற்றுக்கு தகவல் தெரிவிப்பதில்லை. காய்கள் கனிவதால் ஏற்படும் நறுமணமும் காற்றின் நான்கு திசைகளிலும் பரவும். மனம் கனிந்து பக்குவப்பட்டால் ஆத்ம ஞானமும் இறை உணர்வும் தானே வந்து அந்த மனத்துள் நிறையும். மனம் முழுமையாக பக்குவமடையாத நிலையில் ஞான வேட்கையுடன் எத்தனையோ பேர் ஊர் ஊராக நாடு நாடாக பல இடங்களிலும் அலைந்து திரிந்துள்ளனர். உள்ளே சரியான பக்குவம் ஏற்படாமல் மனவாயிற்கதவு திறக்காமல் வெளியில் இருந்து ஒன்று எப்படி உள்ளே நுழைய முடியும்? தன் உள்ளே பிரச்சனை உள்ளது என்பதை உணராமல் வேறு வேறு இடங்களுக்கு நகர்ந்து கொண்டே இருந்தார்கள் அவர்கள். எனினும் அவர்களின் மனம் எப்போது உள்ளே கனிந்ததோ அப்போதே வெளிப்புறமும் உட்புறமும் ஒன்றாகி மெய்ஞான பரவசத்தில் திளைத்தனர். சத்தும் மறைந்து சித்தும் மறைந்து ஆனந்தம் மட்டுமே எஞ்சி நின்ற நிலையில் பரவசமாக ஆடி பாடினர். அந்த நிலையை எட்ட முடியாமல் அது பற்றிய உணர்வு கூட பெற முடியாமல் நாம் எல்லோரும் அந்த நாட்களை மட்டும் திருவிழாவாக கொண்டாடி வருகிறோம். மலர் மலர்ந்த பின்னரே அதில் மகரந்தத்தின் சேர்க்கை ஏற்பட முடியும். மொட்டாக கூம்பியிருக்கும் மலரில் எந்த வண்டும் வந்து அமர்வதில்லை. மனம் மலர்ந்த பின்னரே அதில் எந்த மாற்றமும் ஏற்பட முடியும். மலராத மனங்களில் எதனையும் விதைக்க மகான்களாலும் இயலாது.
ஒருவன் மனம் ஞான வேட்கையின் பால் பற்று கொண்டது. நிலையற்ற இந்த உலக வாழ்வில் அவனுக்கு ஈடுபாடில்லை. வாழ்க்கையின் எந்த போகங்களுமே அவனை கவரவில்லை. அழிவற்ற பேருண்மையை அவன் மனம் நாடியது. உலக இன்பங்கள் பொய்யானவை என்பதால் அதிலும் அவன் மனம் செல்லவில்லை. மறு உலகம் என்ற பெயரில் மதவாதிகள் செய்யும் ஆரவாரங்களிலும் அவன் மனம் தோயவில்லை. இவற்றில் பலவும் அர்த்தமே இல்லாதவை என்று அவன் உறுதியாக நம்பினான். ஒரு புறத்தில் பக்தி என்ற பெயரில் நடைபெறும் ஆதிக்கம், மறுபுறத்தில் பகுத்தறிவு என்ற பெயரில் நடைபெறும் ஆரவாரம். இந்த சம்பவங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று எதிர்த்து நின்று தம்மை தாமே சித்தாந்தவாதிகளாக காட்டிக்கொள்ளும் சுய விளம்பரங்கள் மட்டுமே தவிர இவற்றில் எந்த உண்மையோ விளக்கமோ கிடையாது. இவை தேடல் உள்ள ஒருவனுக்கு எந்த பாதையையும் காட்டப்போவதில்லை. எப்படியும் ஞானம் உணர்ந்த நல்ல குரு ஒருவரை தேடி கண்டுபிடிப்பது தவிர வேறு வழியில்லை. உண்மையை அறிந்த ஒருவர்தான் அடுத்தவனுக்கு காட்ட முடியும். அறியாதவர்களிடம் பேசி என்ன பயன்? ஆனால் உண்மை உணர்ந்த ஞானிகள் எவரும் தம்மை ஞானி என்று சொல்லிக்கொள்ளவோ காட்டிக்கொள்ளவோ முற்பட மாட்டார்களே. இவ்வாறு எண்ணிய அவன் தக்க குரு ஒருவரை தேடி கண்டுபிடித்து விடுவது என்ற முடிவுடன் ஊர் ஊராக புறப்பட்டான். அவன் எங்கெங்கோ சென்றான். பலருடனும் உரையாடினான். எதிலும் மனம் நிறைவடையவில்லை. கடைசியாக சிற்றூர் ஒன்றை அடைந்தான் அவன். அந்த ஊருக்கு வெளியில் மரத்தின் அடியில் ஒருவர் அமர்ந்திருப்பதைக் கண்டான். அவரிடம் சென்று வணங்கியவன் கேட்டான், ஐயா, சிறந்த குரு ஒருவரை சென்று அடைய விரும்புகிறேன். என் ஐயப்பாடுகளை நீக்கி எனக்கு தெளிவான ஒரு பாதையை காட்டக்கூடியவரை நான் சென்று சேர வேண்டும் என்று. தொடர்ந்து தேடு என்றார் அவர். உண்மையை உணர்ந்த குரு எங்கிருக்கிறார் என்பதை தாங்கள்தான் கூற வேண்டும். எனக்கு வழிகாட்டக்கூடியவரை நான் எப்படி அடையாளம் காண்பது? அவர் கூறினார். உனக்கு வழிகாட்டக்கூடியவர் மரத்தடியில் அமர்ந்திருப்பார். எந்த விரிப்பும் இல்லாமல் வெறும் தரை மீது அமர்ந்திருப்பார். தோளில் கம்பளி எதுவும் போர்த்தியிருக்க மாட்டார். அவர் அமர்ந்திருக்கும் மரத்தின் அருகே இரட்டை பனை மரங்கள் இருக்கும். இவ்வாறு பலவிதமான அடையாளங்களை கூறினார் அவர். நன்றி கூறி வணங்கி புறப்பட்டான் அவன். சிறிது தூரம் வந்த பின்பு ஒரு மரத்தின் அடியில் ஒருவர் அமர்ந்திருப்பதை கண்டான். ஆவலோடு அருகே நெருங்கினான். அவர் மரத்தடியில் கோணி ஒன்றை விரித்து போட்டு அதன் மீது அமர்ந்திருப்பதை கண்டான். நமக்கு வழிகாட்டக்கூடியவர் வெறும் தரை மீது அல்லவா அமர்ந்திருப்பார், அதனால் இவர் அவராக இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தவன் சிந்தனை வயப்பட்டவனாக மேலும் நடந்தான். அடுத்த ஊரில் இன்னொருவரை கண்டான். ஆனால் அவர் அமர்ந்திருந்த மரத்தின் அருகே பனைமரங்கள் எதையும் காணவில்லை. இப்படியே அவனது பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. நாடு நாடாக சென்று கொண்டே இருந்தான். மாதங்கள் வருடங்கள் என்று காலமும் உருண்டு கொண்டே இருந்தது. ஆனாலும் அவன் ஊக்கம் மட்டும் தளரவே இல்லை. ஒவ்வொரு இடத்திலும் அவன் பலரை கண்டான். அவர்களிடம் அவன் குரு காட்டிய அடையாளங்களில் ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. எல்லா அடையாளங்களும் பொருந்திய நபரை அவன் காணவே இல்லை. இப்படியே 30 வருடங்கள் ஓடிவிட்டன.
கடைசியாக அவன் ஓரிடத்திற்கு வந்து சேர்ந்தான். தொலைவில் இரட்டை பனைமரங்கள் தென்பட்டன. அருகே மரத்தடியில் ஒருவர் கண் மூடி அமர்ந்திருப்பது தெரிந்தது. ஆவலுடன் அருகே நெருங்கினான். அவரது தோள் மீது போர்வை ஏதும் காணப்படவில்லை. தரையிலும் விரிப்பு ஏதும் இருக்கவில்லை. சுற்றும் முற்றும் நோக்கினான். குரு கூறிய அத்தனை அடையாளங்களும் அவருக்கு பொருந்தி காணப்பட்டன. ஓட்டமாக ஓடி வந்து அவரது காலடியில் விழுந்து வணங்கினான் அவன். பின்னர் அவரை நிமிர்ந்து பார்த்தவன் திகைத்து போனான். முதன் முதலில் அவன் யாரை வழி கேட்டானோ அவரேதான் இவர். வந்து விட்டாயா, வா, அதற்குள் 30 வருடங்கள் ஓடிவிட்டது இல்லையா என்றார் குரு. ஐயா, தாங்கள்தானா என்றான் அவன் திகைப்பிலிருந்து மீளாமல். ஆம், நானேதான். ஆனால் அதை உணர்ந்து கொள்ள உனக்கு இத்தனை கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கிறது. நான் உனக்கு எல்லா அடையாளங்களையும் சரியாக சொன்னேன். ஆனால் நீ இருக்கும் இடத்தை சுற்றி கவனிக்கவில்லை. வெளியே எங்கோ தேடிக்கொண்டிருந்தாய். ஒரு வினாடி நீ நிமிர்ந்து பார்த்திருந்தால் உணர்ந்திருப்பாய். பரவாயில்லை, நான் உனக்காகத்தான் இத்தனை காலம் காத்திருந்தேன். இனி உனக்கு உபதேசம் தேவையில்லை. இது உன் இடம், இங்கு அமர்ந்து கொள் என்று கூறிவிட்டு எழுந்த குரு புறப்பட்டு சென்றார். எதை தேடுகிறாயோ அது உன்னிடத்திலேயே உள்ளது என்பதை விளக்கும் அருமையான கதை இது. மிகச்சிறந்த குருவை அவன் தேடினான். அந்த குருவிடமே அவரை அடைய வழி கேட்டான். அவரும் மிகவும் நிதானமாகத்தான் அதை அவனுக்கு விளக்கினார். எனினும் அவனால் அதனை கண்டுகொள்ள முடியவில்லை. குருவை தேடி ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பயணம் நடத்தி முடித்துவிட்டு புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்ந்தான் அவன். இப்போது அவன் தெரிந்து கொண்டு விட்டான். அவனுள் விழிப்பு ஏற்பட்டு விட்டது. இனி அவனுக்கு விழிப்புணர்ச்சி ஊட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால்தான் அவர் இனி அவனுக்கு உபதேசம் தேவையில்லை என்று கூறி அந்த இடத்தில் அவனை அமர சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார். முதன் முதலில் அவன் வந்தபோது அவர் நான் தானப்பா நீ தேடும் குரு என்று கூறியிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி சொல்ல மாட்டார். ஏனெனில் எந்த குருவும் தன்னை குரு என்று கூறிக்கொள்ள மாட்டார்கள். அதேபோல் எடுத்ததுமே அவனும் அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான். வீட்டிலேயே இருப்பவனுக்கு நிழலின் சுகம் தெரியாது. வெளியே அலைந்து வெயிலில் களைத்து போய் திரும்பிய பின்பே அந்த ஓய்வின் சுகத்தை அவனால் உணர முடியும். நாள் முழுவதும் நிழலில் இருந்தாலும் தென்படாத சுகம் 4 நிமிடம் வெயிலில் இருந்தால் போதும். அந்த சில நிமிடங்களிலேயே நிழலின் குளுமை நமக்கு புலப்பட்டுவிடும். 30 வருடங்கள் அலைந்த பின்னரே அவனால் தன் குருவை அடையாளம் காண முடிந்தது. அதன் பின் அவர் கூறும் எதுவும் அவன் மனதுள் ஆழப்பாயும் தன்மையை அவன் பெற்றுவிட்டான். ஏனெனில் அப்போது அவனது மனம் முழுமையாக கனிந்திருந்தது. முதன் முதலில் அவன் சந்தித்த போது அவர் கூறியிருந்தால் அவன் மனம் அவரை குருவாகவே ஏற்றுக்கொண்டிருக்காது. அந்நிலையில் அவர் மந்திர உபதேசம் செய்திருந்தாலும் அவன் மனதில் அது பதிந்திருக்காது. அவனது ஆழ் மனதில் அவநம்பிக்கை மட்டுமே இருந்திருக்கும். இந்த பொருளில்தான் ஜலாலுதீன் ரூமி கூறுகிறார், அதனை படிப்பதால் ஏதேனும் நன்மை பெறக்கூடிய நிலையில் உன் மனம் உள்ளதா என்று.
குரானோ அல்லது வேறு எந்த வேதமோ அது எது என்பது முக்கியமில்லை. அதனை படிப்பதால் ஏதேனும் பெரும் அளவு நமது மனம் பண்பட்டு உள்ளதா என்பதுதான் முக்கியம். பக்குவப்பட்ட நிலத்தில் மேலோட்டமாக தூவப்பட்ட விதைகளும் முளைக்கும். ஆனால் பக்குவப்படாத களர் நிலத்தில் ஆழ விதைத்து உரமிட்டு நீர் பாய்ச்சினாலும் அதே விதைகளே முளைப்பதில்லை. சில விதைகள் வீரியமிக்கவை, நிலத்தில் இட்டதுமே முளைத்துவிடும். சில விதைகள் நாள் கணக்கில் நிலத்தில் மக்கிய பின்பே நிதானமாக முளைக்கும். தேடல் உள்ள சிலர் தங்களது குருவை கண்டவுடன் இவரே நான் தேடிய நபர் என்று சட்டென்று அடையாளம் கண்டு கொண்டு விடுகின்றனர். சிலருக்கு குருவே தான் யார் என்று அடையாளம் காட்டிய பின்னரும் கூட அவரை உணர்ந்து கொள்ள முடிவது இல்லை. உலகின் அனைத்து தரப்பு மக்களுமே உடலை கவனமாக பாதுகாக்கின்றனர். சத்துள்ள உணவுகள், சக்தி மிக்க மருந்துகள், எடுப்பான உடைகள் என தங்களது புறந்தோற்றங்களை அழகுபடுத்துவதில் மட்டும் ஆழ்ந்த கவனம் செலுத்துகின்றனர். ஆனால் இந்த உடலையும் அதன் ஒவ்வொரு வினாடி அசைவுகளையும் பின்னிருந்து இயக்கும் மனதையும் பற்றி எவரும் பொருட்படுத்துவதே இல்லை. உடல் எப்படி வளர்ச்சி அடைகிறதோ அது போன்றே மனதுக்கும் வளர்ச்சி உண்டு. மூடப்பட்ட விதையாகவே பலருடைய மனங்கள் கடைசி வரை இருந்து விடுகின்றன. விதையினுள் உள்ள உயிர்த்தன்மை கிளைத்து எழுந்தால்தான் அந்த விதையானது முளைவிடும். அதன் பின் அந்த முளைதான் செடியாக வளரும். விதையின் பருப்புகள் செடி முளைக்க துவங்கியதும் இற்று விழுந்துவிடும். மனதினுள் அத்தகைய மலர்ச்சி ஏற்பட்டு வளர்ச்சி துவங்கியதுமே பின்னர் அந்த மனமே விதையின் பருப்புகள் போல இற்றுவிடும். அதன் பின் உடலோ, உடல் சார்ந்த உலக வாழ்க்கையோ அல்லது மனமோ, மனம் சார்ந்த எண்ணங்களோ அதற்கு ஒரு பொருட்டாக இருப்பதில்லை. சூஃபி இலக்கியங்களில் மலர், விதை, மரம், செடி போன்றவை அடிக்கடி சுட்டிக்காட்டப்படுவதன் காரணமே இதுதான்.